ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலை என்ன பார்க்கலாம்னா 1999 வருஷத்தில் வெளிவந்த KS Ravikumar இயக்கிய பாட்டாளி அந்த படத்தில் வந்த அரண்மனை அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பாட்டாளி படம் 1999 வருஷத்தில் KS Ravikumar இயக்குனார். இந்த படத்தில் நடிகர் சரத்குமார், ரம்யா கிருஷ்ணன், தேவயானி, வடிவேலு மற்றும் முன்னணி கதாபாத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை RB Chowdhury தயாரித்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம், குடும்ப பாங்கான படம். இந்த படத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா ரம்யா கிருஷ்ணன் கதாபாத்திரத்தில் வந்து நடிகர் சிம்ரன் தான் நடிக்கதான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில காரணங்களால் அவங்களால நடிக்க முடியல. இந்த படம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அதுவும் இல்லாமல் நடிகர் சரத்குமாருக்கும் தேவயானிக்கும் நல்ல ஒரு பெயரை வாங்கி கொடுத்த படம்.
இந்த ஜமீன் வீட்டில் தான் இந்த படத்தினுடைய முக்கால்வாசி காட்சிகளை படமாக்கியிருப்பாங்க.
இந்த காட்சி பார்த்தோம்னா பழனி பக்கத்தில் உள்ள நெய்க்காரம்பட்டி ஜமீன் வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த படத்தில் நீங்கள் பார்த்த காட்சியும் இப்போ உள்ள காட்சியும் நீங்கள் பாருங்கள். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை யாராவது நேரில் பார்த்துருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். மேலும் இதுபோல் சுவாரஸ்யமான சினிமா பற்றிய செய்திகள் அறிய நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.